அதிகரித்து வரும் சீன பீங்கான் மெழுகு விளக்குகள், அழிவு பாதையில் பாரம்பரிய களிமண் அகல் விளக்குகள் பயணம். பணம் செலுத்தி சிறிதளவு மண் எடுக்க அதிகாரிகள் காட்டும் கெடுபிடி. மண் விளக்கு தொழிலாளர்களை சிறையில் அடைக்கும் திமுக அரசு. மண் கொள்ளையை கண்டுகொள்ளாத ஊழல் பெருச்சாளி அதிகாரிகள். deepam என்பது மனதில் அமைதியை ஏற்படுத்தும் மந்திரம். தீபாவளி, பொங்கல், Karthigai உள்ளிட்ட இந்துக்கள் பண்டிகைகளில் deepam முக்கிய இடம் வகிக்கிறது. விளக்குகள் இல்லாமல் திருவிழா ஏது? Karthigai திருநாள் வரும் டிசம்பர் 3ஆம் தேதி நாடு முழுவதும் கொண்டாடப்பட உள்ளது. இத்தினத்தன்று வீட்டு வாசலில் மற்றும் கோயில்களில் வண்ண வண்ண கோலமிட்டு கண்கவர் தீபங்களை வரிசையாக ஏற்றி வைத்து பொதுமக்கள் வழிபடுவர். மேலும் கோயில்களில் சொக்கப்பனை கொளுத்தும் நிகழ்ச்சியும் வெகு சிறப்பாக நடைபெறும். திருக்கார்த்திகை பண்டிகைக்காக Trichy ஸ்ரீரங்கம் மற்றும் திருவானைக்காவல் மேல கொண்டையம்பேட்டை பகுதிகளில் களிமண் அகல் விளக்குகள் தயாரிக்கும் பணி விறுவிறுப்பாக நடக்கிறது. இத்தொழிலில் 50க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் ஈடுபட்டு வருகின்றனர். மாட்டு வண்டியில் களிமண் எடுக்க அதிகாரிகள் கையாளும் கெடுபிடி, மண் விளக்குகளுக்கு உரிய விலை இல்லாதது, கைவினை கலைஞர்களை அரசு கைவிடும் போக்கு, அரசு மானியம் உள்ளிட்ட சலுகைகள் மறுப்பு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் மண் விளக்கு கைவினை தொழில் அழிவின் விளிம்பிற்கு சென்று கொண்டு வருகிறது. மேலும் தொடர் மழை பெய்து வருவதால் மண் விளக்கு தயாரிப்பு பணி வெகுவாக பாதிக்கப்பட்டு வருகிறது. விளக்குகளை காய வைக்க முடியாமல் சிரமம் அடைகின்றனர். ஆள் பற்றாக்குறை மற்றும் மண் விளக்கு தயாரிக்க தேவையான மூலப்பொருளான மட்டை, களிமண் கிடைப்பதில் ஏற்படும் தட்டுப்பாடும் காரணமாக பார்க்கப்படுகிறது.
இந்த வருஷம் Karthigai deepam வருது. அதனால் இந்த வருஷத்துக்கு மழை இல்லாமல் இருந்துச்சுன்னா எல்லாம் நாங்கள் நல்லா இது பண்ணுவோம். மண் இல்லாமல் இருக்கிறதுனால தான் கம்மியாக வேலை செய்கிறோம். மண் இருந்துச்சுன்னா இன்னும் நிறையா வேலை செய்வோம். Karthigai deepam ஆளுங்க வேறு குறைஞ்சிருச்சு. இந்த வருஷம் வர கார்த்திகைகளுக்கு டிசைன் விளக்கெல்லாம் நிறையா வருது. இப்போ 1 லிட்டருலேருந்து அரை லிட்ரு, கால் லிட்ரு, 100 ml, அரை மீடியம் சைஸு எல்லாமே வருது. இந்த வருஷம் எல்லாம் வாங்கி நல்லபடியாக பொறுத்துங்க. போன வருஷத்துக்கு இந்த வருஷம் ரொம்ப குறைஞ்சிருச்சு சார். ஆள் பலமும் குறைஞ்சிருச்சு. ஆளுங்களும் வேலை செய்கிறதுக்கு ஆள் இல்லை. இந்த வருஷம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. போன வருஷத்துக்கு இந்த வருஷம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. மண் எங்களுக்கு மண் கிடைக்கல. இந்த வய மண் தான் எங்களுக்கு வேணும். குளத்துல மண் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அந்த மண்ணெல்லாம் வெடித்து போய் எல்லாம் உடஞ்சி போச்சு ஜாமான்லாம். அதனால் நாங்கள் மண் இருக்கிற மண்ணை வச்சு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இந்த வருஷம் கார்த்திகைகளுக்கு. எல்லா மண்பாண்டம் செய்கிறதுக்கும் களிமண் தான் தேவை. அது சரியான களிமண் எங்களுக்கு இன்னும் சரியாக கிடைக்கல. சின்ன விளக்கு ரொம்ப ஆர்டர் வர்றதில்லை. எல்லாம் அந்த பீங்கான் விளக்கு இந்த மாதிரி டிசைன் விளக்குக்கு போயிட்டாங்க. அதனால் இந்த விளக்கு மண் நாங்கள் பாரம்பரியமாக செஞ்சுக்கிட்டு இருக்க விளக்கு இப்போ ஆளுங்க குறைஞ்சிக்கிட்டாங்க வாங்குறது.
ஆனால் இந்த விளக்கு எடுத்தோம்னா சுடாது, கொள்ளாது. கீழே போட்டாலும் உடையும், கொள்ளும். ஆனால் எந்த இதுவும் வராது. மிச்ச விளக்கெலாம் காலில் குத்தும், இதெல்லாம் செய்யும். ஆனால் இது குத்தாது. இந்த வருஷம் வேலைக்கு ஆள் பற்றாக்குறை ஆயிடுச்சு. இப்போ ரொம்ப வேலை செய்கிறதுக்கு ஆள் இல்லை. ஒரு 4-5 பழைய ஆளுங்க தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுலேயும் பழைய ஆளுங்க வெளியே மண் கிடைக்காதனால வெளி வேலைக்கு போயாச்சு. இப்போ நாங்களே இந்த வருஷம் இந்த Karthigai க்காக உட்காந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மண் இல்லைன்னா சுத்தமாக நாங்கள் வேறு வேலைக்கு தான் போய் ஆகணும்.
பாரம்பரிய முறைப்படி மண் விளக்குகளை கொண்டே எண்ணெய் ஊற்றி திரி வைத்து விளக்கேற்ற வேண்டும் என்பது ஐதீகம். தற்போது பீங்கான் மற்றும் சீன பீங்கான் மெழுகு விளக்குகள் வருகையால் களிமண் அகல் விளக்குகள் பயன்பாடு குறைந்து வருகிறது. தமிழர்களின் பாரம்பரிய திருவிழாவான Karthigai தீப திருவிழாவை பாரம்பரிய முறைப்படி கொண்டாட அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
கொண்டையம்பேட்டையிலேருந்து நாங்கள் விளக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோண்ணே. முன்னாடி நிறையா பேர் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ யாரும் செய்கிறதுக்கு ஆள் கிடையாது. வாழ்வாதாரம் ரொம்ப முடங்கி போய் கிடக்கு. என்ன இந்த இப்போ இந்த இளவெட்டுங்க தான் இந்த தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன பிள்ளைங்க இதுக்கு தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இது ரொம்ப சிரமமான வேலை. ஓகே,
எதனால் குறைஞ்சிருச்சு இந்த விளக்கு?
ஆளுங்க இல்லை. ஆளுங்கெல்லாம் எல்லாம் பெரியவர்கள்லாம் எல்லாம் முன்னோர்கள்லாம் போயிட்டாங்க. எல்லாம் ஒருத்தன் இப்போல்லாம் செய்கிறதுக்கு ஆள் கிடையாது. எல்லாம் நாங்களாக தலையெடுத்து இதை இந்த தொழிலை பரம்பரையை விடக்கூடாதுங்கிறனால நாங்கள் செஞ்சுக்கிட்டு வரோம் இந்த தொழிலை. தீபத்து
என்னென்ன விளக்கு பண்ணிகிட்ருக்கீங்க?
இப்போ சின்ன விளக்கு, நடு விளக்கு, பெரிய விளக்கு, எல்லா விளக்கும் இங்கே கிடைக்கும். ஆமாம்.
களிமண் விளக்கு தயாரிப்பாளர்கள், ஊழியர்கள், விற்பனையாளர்களுக்கு தேவையான மானியம், களிமண் அள்ளுவதில் காட்டும் கெடுபிடிகளை அரசு கைவிட வேண்டும். அகல் விளக்குகள் மூலம் இருப்பிடத்தை மட்டுமின்றி வீடுகள், கோயில்கள் என அனைத்து இடங்களையும் ஒளிரச் செய்யும் அகல் விளக்கு உற்பத்தியாளர்கள் தொழிலை தொடர முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். விடியல் அரசு என்பது எல்லோருக்குமானது என முதல்வர் ஸ்டாலின் அடிக்கடி கூறி வருகிறார். அவர் சொல்வதை செயலிலும் காட்ட வேண்டும். அகல் விளக்கு உற்பத்தியாளர்கள் வாழ்வில் ஒளியேற்ற முதல்வர் ஸ்டாலின் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பெரும் எதிர்பார்ப்பாக உள்ளது.